ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. நாளைக்கு ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ பஞ்சமி எப்போ வருதுங்கிறது தெரியும். 6ஆம் தேதி அன்னைக்கு வருது. 5ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் முடியுது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இதோட ப்ரொசீஜர் என்ன, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, உங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியலை அப்படின்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். உங்களுக்கு நீங்கள் அப்படி அனுப்பும் போது உங்களுக்கு அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணுவோம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நிறைய பேர்த்துக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இருக்கும். ஆனால் வந்து என்னென்னா காலையில் நம்ம எந்திரிக்க முடியாது. அந்த காலையில் நேரம் எந்திரிக்கிறதானே கஷ்டம் நமக்கு. ஐயோ டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு குளிர் வேற, எந்திரிக்க முடியாதேன்னு சொல்லிட்டு ஒரு சடவுளையே வந்து நம்ம எந்திரிக்கிறதில்ல. ஆனால் நிறைய விஷயங்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான டைமிங்கிறது ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக இருக்குங்க. பகல்லையே இருக்குது. பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான பவர் வந்துட்டு அந்த பகலில் வர ஒரு டைமிங் இருக்குது. அந்த டைமிங்கில் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணணும். யூஸ்வலாக நீங்கள் ஸ்விட்ச் வேர்ட்ஸ்லாம் வந்து நிறைய எழுதிட்டுருப்பீங்க, உங்களுக்கு அதை பற்றிலாம் வந்து தெரியும். ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்து நார்மலாக எழுதினாலே வந்துட்டு அது ஒரு பவர்ஃபுல்லாக வந்து வேலை செய்யும். அதே ஸ்விட்ச் வேர்ட்ஸை பர்டிகுலர் நேரத்தில் வந்து நம்ம எழுதும் போது இன்னும் பல மடங்கு வேகமாக வந்து வேலை செய்யும். அப்படி என்ன அந்த டைமிங், அது என்ன அந்த ஸ்விட்ச் வேர்ட் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், நான் தமிழ்ச்செல்வி பேசுகிறேன் பெங்களூர்லேருந்து. இன்னைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணுங்க்கா. ஒரு 6 வருஷமா ரேஷன் கார்டு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க்கா. அது எழுதி போட்டு கூட கிடைக்கவே இல்லை. எனக்கு ரேஷன் கார்டு கிடைச்சிருச்சு. அது கூட ஐயாவோட மந்திரமும் நான் சொல்லி ப்ரே பண்ணிக்கிட்டேன்க்கா. இப்போ எனக்கு ரேஷன் கார்டு கிடைச்சிருச்சுக்கா. இதை வச்சு தான் நான் பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் எல்லாம் ரெடி பண்ண போகிறேன்க்கா. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? அம்மாவோட ஆசீர்வாதம் என்னைக்கும் உங்க குடும்பத்துக்கு இருக்கணும்க்கா. நானும் வேண்டிக்கிறேன்க்கா. ரொம்ப நன்றிக்கா.
நன்றி சகோதரி. இந்த சிஸ்டர் வந்து தொடர்ந்து நம்ம நவமூலிகைக்கு கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்களோட இஷ்யூஸ் என்னங்கிறது அவங்களே சொல்லியிருப்பாங்க. ரேஷன் கார்டு இல்லைன்னா இன்றைக்கி நம்மளால் எதுவுமே வந்து செய்ய முடியாது. கடவுள் ஆசீர்வாதத்தில், வராகி அன்னையோட ஆசீர்வாதத்தில் அவங்களுக்கு நல்லபடியாக அந்த ரேஷன் கார்டு கிடச்சிருச்சு. அதை வச்சு தான் அவங்க குழந்தைங்களோட ஸ்டடீஸ்க்கே வந்துட்டு அவங்க நெக்ஸ்ட் லெவல் போகணும் அதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அம்மாவோட ஆசீர்வாதத்தில் உங்கள் குழந்தைங்க நல்லபடியாக படிக்கணும், இன்னும் மேலும் மேலும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. ஸோ இன்றைக்கி நம்ம சொல்லிடலாம் அது என்ன டைமிங், அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது எந்த டைமிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது 3:45 to 4:30 இது வந்துட்டு பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு டைமிங். அந்த நேரத்தில் நீங்கள் எந்த சுவாமியை கும்பிட்டாலும் சரி கும்பிடாட்டியும் சரி, அந்த நேரத்தில் எந்திரிச்சு உட்காந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது, எனக்கு இது ஏதாவது நிறைவேறணும், இது ஏதாவது நடக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த நேரத்தில் ஜஸ்ட்டு எந்திரிச்சு ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கூட நீங்கள் சாதாரணமாக ஒரு நோட்டும் ஒரு பேப்பரும் எடுத்து உட்கார்ந்த இடத்துலேருந்து எழுதி வச்சிங்கனாலே அந்த நேரம் நீங்கள் கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுக்கும். பட் நம்ம என்ன பண்ணுவோம்னா, சாதாரணமாக எழுதி வைக்கிறதோடு இல்லாமல், இப்போ கடவுளுக்கு வந்துட்டு போய் கோவிலில் சுவாமி கும்பிட்றதோடு மட்டும் இல்லாமல் அவங்களோட மந்திரத்தை சேர்த்து சொல்லும் போது எந்த அளவுக்கு ஒரு பவர் வந்துட்டு ஸ்பீடாக ஒர்க் ஆகுதுங்கிறது நமக்கு தெரியும். அதே போல தான் சாதாரணமாக எழுதி வைக்காமல் அதோடு சேர்த்து கடவுளோட ஒரு மந்திரத்தை சொல்கிறது, கூடவே அந்த கடவுளோட துணையோட அவரோட ஆசீர்வாதத்தோடு நம்ம செய்கிறங்கும் போது இன்னுமே பவர்ஃபுல்லாக வந்து அது ஒர்க் அவுட் ஆகுங்க. அந்த ஏர்லி மார்னிங் நம்ம செய்கிற எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் ஆகும். நிறைய பேர்த்துக்கு அந்த ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறதான் ஒரு பிரச்சனையாக இருக்கும். காலையில் நேரம் டயர்டாக இருக்கும், எந்திரிக்க முடியாது. அந்த டைமில் எந்திரிச்சா நம்ம நாள் முழுக்க வேலை செய்கிற இடத்துல ஒரு டயர்டாகும். இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் நிறைய பேர்த்துக்கு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்கனால அந்த ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நிறைய விஷயங்கள் செய்ய முடியாமல் போகுது. ஆனால் அவங்களுக்கு செய்யணுங்கிற ஆசை நிறைய இருக்கும். கவலையே நீங்கள் பட வேண்டாம். நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய முடியாத விஷயத்த கூட அதுக்கு ஈக்குவலான ஒரு டைமிங் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. அதை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா சந்தியா காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சந்தியா காலம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னங்கிறது சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். பட் தெரியாதவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சந்தியா காலம் அப்படிங்கிறது என்னென்னா, காலையில் சூரியன் உதயமாகிற டைம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல் சூரியன் மறையிற நேரம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போது நம்ம எப்போவுமே விளக்கு வைக்கிற நேரம்ங்கிறது ஈவினிங் 6 மணிக்கு மேலே தான் வந்து நம்ம வீட்டில் விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுவோம். அந்த நேரத்தை விட இந்த சந்தியா காலத்தில் விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான ஒரு பவர் வந்து கொடுக்கும். சந்தியா காலத்தில் விளக்கு வைக்கிறதுங்கிறது நம்ம என்ன நினச்சி வேண்டுதல் வச்சாலும் அந்த நேரத்தில் செஞ்சு முடிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. இந்த சந்தியா காலத்தை எப்படி கால்குலேட் பண்ணணும்னு அதையும் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது அது சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. சந்தியா காலத்தில் எத்தனை விளக்கு வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். சந்தியா காலத்தில் நீங்கள் விளக்கு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 3 விளக்கு வந்து நம்ம வைக்கணுங்க. 3 விளக்குங்கிறது உங்களோட பூஜை அறையில் நீங்கள் வைக்கிறனாலும் வைக்கலாம். இல்லை பூஜை அறையில் போய் சுவாமி கும்பிட முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ ஒரு ஹாலில் கூட வைக்கலாம். உங்கள் பெட்ரூமில் கூட நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்து நீங்கள் தாராளமாக ஒரு 3 விளக்கு வச்சு உங்களோட விஷயம் என்னவோ அதை நீங்கள் எழுதி வைக்கிறதுங்கிறது கண்டிப்பாக வந்து நிறைவேறுங்க. சந்தியாகாலம் டைமிங்கிறது மதியம் 3 மணிலேருந்து 6 மணி வரை, சரிங்களா? அதாவது இந்த 3 மணி நேரம், இந்த 3 மணி நேரம் தான் வந்துட்டு சந்தியாகாலம்னு சொல்லுவாங்க. அந்த சந்தியா காலத்தில் கடைசியாக வரக்கூடிய அந்த 1 மணி நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது 5 to 6, இந்த 1 மணி நேரம் வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான சந்தியா காலமாக சொல்லப்படுது. இந்த 1 மணி நேரத்தில் நீங்கள் விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி கேட்குறீங்களோ அது அப்படியே நடக்கும்.
இது வந்துட்டு மறுபடியும் சொல்கிறேன், பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான ஒரு டைமிங். அதே போல் இந்த சந்தியா காலம் இந்த 1 மணி நேரத்தில் என்ன கேட்டாலும் நடக்கும். ஸோ சாதாரணமாக நீங்கள் ஈவினிங் டைம் விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுற மாதிரி இந்த டைமில் நீங்கள் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஸ்விட்ச் வேர்ட்ஸ். இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு சாதாரணமாக எழுதினாலே நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் நடக்கும். இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் எழுதுறதுக்கு நமக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது, சரிங்களா? நம்ம குளிக்கணும், இது சாப்பிட்ருக்கக்கூடாது, அது சாப்பிட்ருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும், பீரியட்ஸ் இல்லாமல் இருக்கணும், இதெல்லாம் எதுவுமே வந்து கணக்கு இல்லை. யார் வேணாலும் இந்த டைமில் வந்து செய்யலாம், சரிங்களா? ஸோ இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் என்னங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதை நோட் பண்ணி வச்சுட்டு இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த சந்தியா காலம் இந்த 1 மணி நேரம் 5 to 6 evening, இந்த டைமிங்கில் நான் சொல்கிற இந்த வார்த்தையை எழுதி வைங்க. இந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வைக்கும் போது 5 மணி நேரத்தில் உங்களுக்கு விடை கொடுக்குங்க. ஏன்னா சந்தியா காலத்துக்குன்னு ஒரு பவர் இருக்குது, இந்த சுவிட்ச் வேர்டுக்கும் ஒரு பவர் இருக்குது. ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யும் போது நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அது அப்படியே வந்து கண்டிப்பாக நடக்கும். என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு கோடு போடாத ஒரு நோட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே க்ரீன் கலர் பென்னு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டும் தான் நமக்கு வேணும். இப்போது இந்த நோட்டில் க்ரீன் கலர் பென்னால் நான் எழுதியிருக்க இந்த வார்த்தை உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லுங்கள். நான் வேணாலும் படித்து காமிக்கிறேன். இந்த வார்த்தை வந்து என்னென்னா டெக்ளர் அமேசிங் விக்ட்ரி. இதுதாங்க அந்த வார்த்தை. இந்த வார்த்தைக்கு வந்துட்டு ஒரு பவர் இருக்குது. இது ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் அடையணும், ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்குது, எனக்கு இந்த ஒரு விஷயம் கிடைச்சா போதும்னு ஏதாவது ஒரு மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா, அந்த விஷயத்தை நினச்சி இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் எழுதணும். மறுபடியும் சொல்கிறேன், டெக்ளர் அமேசிங் விக்ட்ரி. இந்த வார்த்தையை கேப்ஸில் தான் வந்து நீங்கள் எழுதணும். கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க, ஸ்மால் லெட்டரில் எழுத வேண்டாம். இப்படி எழுதிட்டு அதற்கு கீழே இப்போது உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ, எது உங்களுக்கு வேணுமோ, ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு விஷயத்தை அங்கே எழுதணும். இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு பணம் 1 லட்சம் தேவை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இது வந்துட்டு உங்களுக்கு 5 மணி நேரத்தில் விடை கொடுக்குற பவர் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ 5 ஹவர்ஸில் ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றனால இதே வார்த்தையை ரிப்பீட்டடாக 5 முறை நம்ம திருப்பி திருப்பி எழுதணும். உங்களுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு நோட்டில் வந்து எழுதி காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த வார்த்தையை நீங்கள் எழுதணும், டெக்ளேர் அமேசிங் விக்ட்ரி. இந்த வார்த்தையை எழுதிட்டு அதற்கு கீழே பணம் 1 லட்சம் தேவை எழுதிட்டு மறுபடியும் அதே வார்த்தை டெக்ளேர் அமேசிங் விக்ட்ரி எழுதிட்டு அதற்கு கீழே மறுபடியும் உங்கள் விஷயம். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு அந்த ஸ்விட்ச் வேர்ட், அதற்கு கீழே உங்களுக்கு தேவையான விஷயம், மறுபடியும் உங்கள் ஸ்விட்ச் வேர்ட், அதற்கு கீழே உங்களுக்கு தேவையான விஷயம்னு 5 முறை ரிப்பீட்டடாக எந்த ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்களோ அந்த ஒரே விஷயத்தை எழுதணும். புரிஞ்சுதுங்களா? இப்படி மட்டும் நீங்கள் எழுதி வச்சுருங்க. இது வந்துட்டு உங்களுக்கு 5 ஹவர்ஸில் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். நான் சொன்னதை ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. இது சந்தியாகாலம்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 3 மணி நேரத்தில் வர கடைசி 1 மணி நேரம் 5 to 6 evening நீங்கள் செய்யணும், சரிங்களா? டெய்லியும் இந்த சந்தியாகாலம் நமக்கு இருக்குங்க.
பர்டிகுலராக இந்த சந்தியா காலத்தில் நம்ம யூஸ் பண்ணுறதுங்கிறது செம பர்ஃபெக்டாக நமக்கு ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் எழுத முடிஞ்சவங்க இன்றைக்கே நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கி விட்டவங்க நாளைக்கு கூட நீங்கள் செய்யலாம். நாளைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரினா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அந்த நேரத்தில் விட்டவங்க ஈவினிங் இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். ஸோ இப்படி நம்ம செஞ்சுட்டு வரும்போது இது வந்து நீங்கள் ஒன் டைம் செஞ்சாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஒரே ஒரு தடவை செஞ்சால் போதுமான்னு கேட்குறவங்களுக்கு அதுதான் ஆன்சர். ஒரு தடவை செஞ்சாலே போதும். பட் உங்களுக்கு கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்குது, ரொம்ப நாளாக நடக்கலை அப்படிங்கும்போது ரெகுலராக பண்ணும்போது இன்னும் கூட கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். அப்போது ஒரு ரெகுலராக ஒரு 11 நாள், ஒரு 7 நாள், உங்களால் எத்தனை நாள் கண்டினியூ பண்ண முடியுமோ அத்தனை நாளைக்கு டெய்லியும் அந்த சந்தியா காலத்தில் நீங்கள் எழுதிட்டு வரும்போது கண்டிப்பாக அது நடக்கும். இது வந்துட்டு நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, அங்கே போய் கூட உட்காந்து எழுதலாம். வீட்டில் இருக்கீங்கன்னா கிச்சனில் உட்காந்து கூட நீங்கள் எழுதலாம். வெளியில் திண்ணையில் உட்காந்து கூட நீங்கள் எழுதலாம். எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து தாராளமாக செய்யலாம். எந்த ரூலுமே இல்லை. ஏன்னா நமக்கு அந்த டைமிங் தான் முக்கியம். அதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களால் நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக தீபம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். வெளியில் போயிட்டீங்க, ஆஃபீஸ்லலாம் இருக்கீங்க, அங்கே தீபம் வைக்க முடியாதுன்னா தீபம் வைக்காட்டியும் கூட இந்த வார்த்தையை அந்த டைமிங்கில் கண்டிப்பாக எழுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதி வைக்கிற ஸ்விட்ச் வேர்டெல்லாம் சின்னதாக ஒரு 80 பேஜஸ் நோட்டு போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதை தூக்கியெல்லாம் வீச வேண்டாம். என்னைக்காவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைங்கும் போது அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓ, இந்த விஷயம் செஞ்சால் இப்படி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி அதுவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் தூக்கியெல்லாம் வீச வேணாம், பத்திரமா ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு நோட் போட்டே வச்சுருக்கேன். நமக்கு எப்பயாவது ஒரு எமர்ஜென்சி, ஒரு எந்த சுச்சுவேஷனும் எந்த ஒரு ரூலும் இல்லாமல் உடனே ஒரு சீக்கிரம் ஒரு இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் கொடுக்கணுன்னா இந்த நோட்டை எடுத்து பார்க்கும்போது நம்ம எழுதி வச்ச ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு ஞாபகத்தில் வரும். இந்த மாதிரி ஒரு நோட்டு போட்டு வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு உதவியாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.